ம்.
அம்மா புண்ணியவதி, அம்மா தர்மம் பண்ணுங்கம்மா, பசிக்குது.
ஆ?
அம்மா அன்னபூரணி தாயே.
சரி, கொஞ்சம் இங்கே இரு. இந்தா வாங்கிக்கோ.
அம்மா, என்னது இது, பிரியாணியா?
ஆமா, பிரியாணி தான்.
காலங்காத்தாலேயே வீட்டுல பிரியாணி செஞ்சிருக்கீங்களா? பரவாயில்லையேம்மா, ரொம்ப நன்றிம்மா.
ம்.
அப்படியே ஏதாவது காசு இருந்தா தர்மம் பண்ணுங்கம்மா.
உன் மூஞ்சிக்கு இந்த பிரியாணி கொடுத்ததே பெரிய விஷயம். போ, போறியா இல்லையா?
என்னம்மா?
ஒழுங்கா போயிரு, இல்லைன்னா இத திரும்பி வாங்கிக்குவேன்.
இல்ல இல்ல, வேணாம்மா வேணாம்மா, எனக்கு இதே போதும்.
ஆ, திரும்பி இங்கெல்லாம் வரக்கூடாது, அப்படியே போயிரு, புரியுதா?
ஆகட்டும், நல்லா இருங்கம்மா.
ம், சரி போ. ம், போயிட்டான். ஆ? ஐ.
ஏமா, ஏய் இங்க வாமா, வா வான்றல,
ம். ஆ? எதுக்கு இப்படி கத்துறான்?
வாமா, என்ன பாத்துட்டு இருக்க, சீக்கிரம் வா.
ஆ? இரியா வரேன். யோ, காலையில தானே உனக்கு பிரியாணி கொடுத்து அமிச்சேன், திரும்ப எதுக்கு இங்க வந்த?
ம் ம்
அதுக்கு தான்யா உங்கள மாதிரி ஆளுங்களுக்கு ஒருத்தர் கூட ஹெல்ப் பண்றதே கிடையாது.
காலையில நீ என்கிட்ட கொடுத்தது பிரியாணியா?
ஆமாயா, பிரியாணி தான். ஏன் என்னாச்சு இப்ப?
எனது என்னாச்சு நான் கேக்குறேன்?
ஆ,
அந்த பிரியாணியை எப்பமா செஞ்ச நீ? எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி செஞ்ச பிரியாணி அது?
நேத்து வீட்ல சாம்பார் வச்சேன், அப்ப அது செஞ்சு 2 நாள் ஆச்சு.
அப்படியாமா?
ஆ.
2 நாளைக்கு முன்னாடி செஞ்ச பிரியாணிய என்கிட்ட கொடுத்தல நீயே?
ம்.
ரொம்ப தாராள மனசுமா உனக்கு. அந்த டப்பா ஓபன் பண்ணும் போதே எனக்கு ஏதோ ஸ்மெல் வந்துச்சு. சரி பிரியாணி ஆச்சேன்னு கண்டுக்காம தின்னுட்டேன். தின்னதுல இருந்து எனக்கு ஒரே வாந்தியா வந்துட்டு இருக்கு. 2 தடவை ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்துட்டேன். ஹாஸ்பிட்டலுக்கு போனா 2 பாட்டில் குளுக்கோஸ் ஏத்தி மாத்திரை மருந்துன்னு 2000 ரூபாய்க்கு மேல புடிங்கிட்டாமா. இதுக்கெல்லாம் காரணம் என்ன தெரியுமா? காலையில நீ எனக்கு கொடுத்த பிரியாணி தான்.
ஆ. ம்.
எப்பவோ செஞ்ச பிரியாணிய பெரிய வள்ளல் மாதிரி எனக்கு கொடுத்து என் உசுர வாங்கலான்னு பார்த்தல. இப்ப எனக்கு டாக்டருக்கு ஃபீஸ் ஒரு 500, மாத்திரை மருந்து 1500, மொத்தம் சேர்த்து 2000 ரூபாய் தண்டமாச்சு. நானு ஒரு 100 ரூபா சம்பாதிக்கிறதுக்கு எத்தனை தெரு சுத்த வேண்டியிருக்கு தெரியுமா உனக்கு? அப்படிப்பட்ட என்கிட்ட ஊசி பண்ண பிரியாணியை கொடுத்து 2000 ரூபாய் காலி பண்ண வச்சுட்டேன்.
ம்.
என்னோட வயித்தெரிச்சல்லாம் உன்னை சும்மாவே விடாது.
ம்.
சரி சரி, எனக்கு இப்ப அந்த 2000 ரூபாய் திருப்பி கொடுத்துரு.
நான் உனக்கு 2000 ரூபாய் கொடுக்கணுமா? நான் ஏன் கொடுக்கணும்?
என்ன முதல்ல இருந்து கேக்குற? நீ கொடுத்த பிரியாணி சாப்பிட்டு தான் எனக்கு இப்படி ஆயிடுச்சு.
ஆ?
உன்னாலதான் உடம்பு முடியாம டாக்டர்கிட்ட போய் 2000 ரூபாய் தண்டம் அழுதுட்டு வந்தேன்னு சொன்னா இல்லையா?
ஆ?
ஏதோ ஹாஸ்பிட்டலுக்கு போனதுனால உயிர் பொழைச்சேன். இல்லைன்னா இம்மா நேரம் என் உயிரை போயிருந்திருக்கும் தெரியுமா?
அதெல்லாம் எனக்கு தெரியாது, என்னால கொடுக்க முடியாது, நீ கிளம்பு.
அப்படியா? உங்ககிட்ட இருந்து அந்த பணத்தை எப்படி வாங்குறதுன்னு எனக்கு நல்லா தெரியும். நான் யாருன்னு காட்டுறேன்.
ம்? ஆ? என்ன உக்காண்டான்? டேய், ஏன்டா இப்படி வாசல்ல உட்காந்து பிரச்சனை பண்ற?
நான் கேட்ட காசை கொடுத்தாதான் இங்கிருந்து கிளம்புவேன். இல்ல அது வரைக்கும் இங்கதான் உட்காந்துருப்பேன்.
அப்படின்னு நான் இப்பவே போலீஸ்க்கு ஃபோன் பண்றேன், இரு.
நீ யார் வேணாலும் கூப்பிடு, யாரு வந்தாலும் சரி, நான் இங்கிருந்து ஒரு அடி நவர முடியாது. ஒரு பிரியாணியில என் உயிரே காலி பண்ணலான்னு பார்த்தல நீயே.
ஷோ. ஐயோ, இவனை இங்கேருந்து எப்படி துரத்துறதுன்னே தெரியலையே. கிளம்பி போடா தயவு செஞ்சு, யாராவது பார்த்தாங்கன்னா என் மானமே போயிடும்.
நீ கொடுத்த பிரியாணியை சாப்பிட்டு எனக்கு இப்ப 2000 நஷ்டமாயிடுச்சு. என் காசை எனக்கு திருப்பி கொடு, நான் இங்கிருந்து கிளம்பி போயிடுறேன்.
ஐயோ ஐயோ கடவுளே, நான் இப்ப என்ன செய்வேன்? இப்படி வழியில உட்காந்து என் மானத்தை வாங்குறானே. ஏய், இந்தா இதுல 1000 ரூபாய் இருக்கு, மிச்சத்தை நாளைக்கு தரேன், இப்ப எந்திரிச்சு போ.
சரி, நான் உனக்கு ஒரு விஷயம் சொல்றேன், நல்லா கேட்டுக்க.
என்னது?
இப்படி யாராவது உங்ககிட்ட பிச்சை கேட்டு வந்தாங்கன்னா நல்ல சாப்பாடா போடு, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லி அனுப்பிடு.
ஆ.
அதை விட்டுட்டு இப்படி ஊசி போன பிரியாணியை கொடுத்து எங்களை மாதிரி ஆளுங்க உசுரோட விளையாடாதம்மா. அது இருக்கட்டும், உன் வீட்டுக்காரன் எங்க போனா ஆளைய காணோம்.
அந்த ஆளு திடீர்னு நைட்டு லெட்டர் எழுதி வச்சுட்டு எவ கூடயோ ஓடி போயிட்டான் பாவி.
பின்ன நீ இந்த மாதிரி ஊசி போன சாப்பாடு போட்டுக்கிட்டு இருந்தா அவன் உன் கூட இருப்பான்?
ம்.
அதுக்கு தான் நல்ல பொண்ணா பார்த்து போயிட்டான் போல இருக்கு. சரி, நாளைக்கு வர்றேன்.
ம்.
ஒழுங்கா மீதி 1000 ரூபாய் நாளைக்கு கொடுத்துரு.
அது ஒண்ணுதான் குறைச்ச.